அன்புடன் நம் அறிமுக நதியின் ஆரம்ப ஊற்று தாமதமாகவே தழைக்க ஆரம்பித்தாலும் இதயங்கள் மட்டும் ஏனோ இனிமையாய் அன்பு எனும் நாணங்கள் செழிக்க வைத்தது. ஓர் உயிராய் இந்த உலகத்தில் நீங்கள் வந்தீர்கள். ஓர் உறவாய் என் உயிரில் கலந்தீர்கள். என் மனதில் நிறைந்தீர்கள். என் கரம் பிடித்து EHCக்கு அழைத்து வந்தீர்கள். நீங்கள் என் மீது செலுத்திய அன்பை திருப்பித் தர நான் முயற்சித்தேன். உங்கள் அன்பிற்கு ஈடு செய்ய முடியவில்லை. கற்றல் ஒரு காதல் என மாணவர்களை உணர வைத்து, கற்பித்தல் ஒரு கலை என வாழும் ஆசிரியரே, அன்பாய் நடக்க, அறிவாய் பேச கற்றுத்தந்த நீர் என்னை கண்டு கர்வம் கொள்வதில்லை, என்னை கண்டு வெறுப்பு கொள்வதில்லை. ஒரு நாள் உமையே மிஞ்சி நான் வாழ்வில் உயர்ந்து நின்றாலும் இவர்கள் எம் பிள்ளைகள் என்று பெருமிதம் கொள்வீர்கள், எந்தவித கர்வமும் ஊன்றி. குறும்புகளை ரசித்து, குழப்பங்கள் தீர்த்து, தவறுகள் தவிர்த்து, தன்னம்பிக்கை கொடுத்து, தோல்வியை பழக்கி, வெற்றிக்கு வழிவகுத்து, பொறாமையின்றி பெருமை பேசி, தோழமையுடன் வாழ்பவரே, கையெடுத்து வணங்குகிறேன், நன்றியுடன் நினைத்து பார்க்கிறேன். நான் வாழ, நான் முன்னேற எனக்காக உழைத்தவர், நான் கண்ட அற்புத மனிதர். நாங்கள் செய்த தவறுக்கு தண்டனையை எங்களுக்கு தந்து வேதனையை நீங்கள் அல்லவா அனுபவித்தீர்கள். எத்தனை அன்பு, அறிவுரைகள், ஆலோசனைகள் எல்லாம் எதற்கு? எங்கள் வாழ்வு வளம் பெறத்தானே. எத்தனை நாள் பசியை மறந்தீர்கள், தூக்கத்தை மறந்தீர்கள். உங்கள் குடும்பத்தை விட எங்க நலனில் தானே அதிகம் அக்கறை செலுத்தினீர்கள். அன்பால் அன்னையான வழிகாட்டி, கண்டிப்பால் தந்தையான வழிகாட்டி, கற்பித்தலால் குருவான வழிகாட்டி, நட்பால் தோழமையான வழிகாட்டி. உங்கள் உழைப்பின் அடையாளம் உயர்ந்தவர் அனைவரின் வெகுமானம். என்னெழுத்து இகழேல் சொன்னதும், எண்ணங்களை மெய்ப்பட வைத்ததும், ஏணி போல் எங்களை ஏற்றிவிட்டு ஏணியாகவே நினைத்து நின்றதும், ஒழுக்கம் தழுவிய ஒருமைப்பாடு, ஒப்பற்ற கல்விக்கு ஒத்துழைப்பு, ஓய்வறியாத உங்கள் சேவை ஓடிக்கொண்டே இருக்கட்டும் வழிகாட்ட.
கல்விக்கு உருவம் தந்து, வாழ்வுக்கு ஏற்றம் தந்து, மூளைக்கு ஆற்றல் தந்து, உயர்வுக்கு வடிவம் தந்து, எனக்கு வாழ்வு தந்த நீங்கள் என் தாய் தந்தைக்குச் சமம்.